நண்பர்களுக்கு வணக்கம். படித்ததில் பிடித்தது கடவுள் போட்ட முடிச்சு பகுதி பதிமூன்று. ஹர்ஷன் படித்தவன், அலுவலகத்தில் பெரிய பதவி வகிப்பவன். ஆனாலும் வீட்டு நிர்வாகத்தை பொறுத்த மட்டில் பொறுப்பில்லாத பிள்ளையாகவே இருந்து வந்திருக்கிறான். வீடு என்பது கட்டிக்காக்க கடமைப்பட்டவன் எனவும், சமீப காலமாக உறவு என்ற உரிமையில் வீட்டினில் புகுந்துவிட்ட மாதங்கி ஒரு உயர்மட்டத்து வேலைக்காரி என்றும் நினைத்து அசட்டையாக இருந்துவிட்டவன். வாழ்வில் தனக்கு ஏற்பட்ட தோல்விகளையே எண்ணி தன் சொந்த துயரத்திலேயே கரைந்து கொண்டும் சுயநலம் பாராட்டி ஒரு வட்டத்தினுள்ளேயே வாழ்ந்தும் பழகிவிட்டவன். இப்போது எங்கிருந்தோ திடீரென ஒரு புத்துணர்ச்சி, பொறுப்புணர்வு விழித்து கொண்டு விட்டது அவனிடம். இனி காலத்தை ஒரு கணமும் விரயம் செய்யக்கூடாது என அவன் உள்மனம் உறுத்தியது. பரபரப்புடன் பொழுது புலரும் முன்பே தன் காரிலேயே பெங்களூருக்கு புறப்பட்டு விட்டான். பெங்களூருக்கு வரும்போதெல்லாம் ஹோட்டல் ஹம்சாவில்தான் அவன் தங்குவது வழக்கம். அங்கேயே தங்குவதற்கு முன்னேற்பாடு செய்துட்டே புறப்பட்டிருந்தானாகையால் நேரே ஹோட்டலை அடைந்தான். பயணக் களைப்பு தீர குளித்துவிட்டு வேறு உடை உடுத்தி கொண்டு மாடியிலிருந்து தனது அறை நின்றும் கீழே இறங்கி வந்தான். அதற்குள் காலை மணி பதினொன்றாகிவிட்டிருந்தது. அவசர காரியமாக வெளியூருக்கு இரண்டு நாள் போக வேண்டியிருப்பதால் அம்மாவை அவன் வரும் வரை கவனமாக பார்த்து கொள்ளும்படி மருத்துவமனை மேட்ரனிடம் பலமுறைகள் கிளிப்பிள்ளையைப் போல சொல்லிவிட்டுத்தான் கிளம்பியிருந்தான். டாக்டர் சிகாமணியிடமும் கூறிவிட்டே புறப்பட்டான். இருந்தாலும் அவனை பலவிதமான கவலைகள் அச்சுறுத்தன. அம்மா உடம்பு நன்றாக தேறி வந்து கொண்டிருக்கிறது. திடீரென ஏதாவது கோளாறு நேர்ந்துவிட்டால்? வீட்டை வேலைக்காரி வசம் ஒப்படைத்து விட்டு வந்திருக்கிறோமே, அவள் சரிவர கவனிக்காவிட்டால்? அவனும் வீட்டில் இல்லாத போது ரோவர் சாப்பிட மறுத்தும் பட்டினி கிடந்தால்? சங்கிலி தொடராக ஆயிரம் கவலைகள் அவன் மனதை குடைந்தன. பகல் உணவு நேரம் நெருங்கி வரும் சமயம். நர்மதா அம்மாவின் வீட்டுக்கு போய் வேண்டாத விருந்தாளியாக அவர்களுடன் சாப்பாட்டில் கலந்து கொள்ள அவன் விரும்பவில்லை. நேரத்தை வீணாக்காது உடனடியாக காரில் அலர்சு சாலையை நோக்கி விரைந்தான். நர்மதா அம்மாளை அவன் சந்தித்து கொஞ்ச காலம் ஆகியிருந்தது. வீட்டை நெருங்கியதும் ஏனோ அவனுள் சிறு அச்சம் தலை தூக்கியது. அவன் அம்மாவுக்கு நர்மதா மிக நெருங்கிய சிநேகிதிதான். ஆனால் பேச்சிலும் செயலிலும் மிகவும் கண்டிப்புக்காரி. அவள் போதனையால் மாதங்கியின் மனம் ஒரே அடியாக மாறிவிட்டிருந்தால்?
அவனுக்கு எத்தகைய வரவேற்பு கிடைக்குமோ? காரை நிறுத்திவிட்டு இறங்கி கேட்டை திறந்து கொண்டு வண்டியை மெல்ல நடைபாதை மீது ஓட்டி வீட்டுக்கு முன்னால் கொண்டு நிறுத்தினான். மெல்ல இறங்கி வராந்தாவை கடந்து அழைப்பு மணியை அழுத்துவதற்குள் அவனுக்கு நெஞ்சு உலர்ந்து போயிற்று. நர்மதா அம்மாதான் கதவை திறந்தார். ஹர்ஷன், என்ன ஆச்சரியம்! உன்னை பத்தி இப்பதான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆயுசு நூறு உனக்கு. வாப்பா, வந்து உட்கார், அன்பாக அழைத்தாள். முன்னறையில் உட்கார்ந்தவன் அவள் தந்த குளிர்பானத்தை குடித்துவிட்டு சட்டென பேச முடியாமல் சுற்றும் முற்றும் கண்களால் துழாவினான். முந்தா நாள் ராத்திரி நீ டெலிஃபோன் செய்த போதே நான் தூங்கிவிட்டிருந்தேன், மாதங்கி சொன்னாள். நர்மதா மெல்ல சிரித்தாள். வெட்கத்தில் முகம் சிவக்க நெஞ்சு படபடக்க ஹர்ஷன் உட்கார்ந்திருந்தான். நீ வருவேன்னு எனக்கு அப்பவே தெரியும். கேலியா குத்தலா இனம் தெரியாத குரலில் அவள் சொன்னதை கேட்டு பதில் பேசத் தோணாது மௌனமாக விழித்தான். மாதங்கி வேலை விஷயமா ஒரு இன்டர்வியூக்கு போயிருக்கிறாள். காலையில போனவ சாப்பாட்டுக்கு கூட இங்கே வரமாட்டா. ஹர்ஷனை மேலும் கீழுமாக பார்த்தாள் நர்மதா. அவள் கண்களில் லேசாக கடுமை மின்னுவதை அவன் உணர்ந்தான். நான் நடந்துக்கிற ரெடிமேட் கடையில் அவதான் உதவி செய்கிறா. அதை கவனிக்க அப்படியே நேரா போயிடுவா. ஹர்ஷனுக்கு நாவரண்டு பேச முடியாத உணர்வுகள் நெஞ்சை அடைத்து கொண்டன. மாதங்கி எப்போ வருவாள்? கேட்க துணிவில்லாது குழம்பினான். அநேகமாக இந்த வேலை மாதங்கிக்கு கிடைச்சிடும். பிறகு அவ தன்னைத்தானே காப்பாத்தி கொள்ளக்கூடிய சுதந்திரமான பெண்ணாகி விடுவாள். பிறகு யாரோட தயவும் அவளுக்கு தேவை இருக்காது. நர்மதாவின் வார்த்தைகளின் கூர்மை அவனை தாக்கியது. தவறு செய்துவிட்டு ஆசிரியர் முன் தண்டனை பெற கை கட்டி வாய் புதைத்து அச்சத்தில் நிற்கும் பள்ளி சிறுவனைப் போல உடல் கூசி உட்கார்ந்திருந்தான் ஹர்ஷன். பகல் பனிரெண்டு மணிக்கு மேலே கடையில் அதிகமான கூட்டம் இருக்கும். வாடிக்கைக்காரங்களை விட்டு மாதங்கி கடையிலிருந்து வெளியே வர முடியாது. நாலு மணிக்கு நான் கடைக்கு வருவேன். அப்போ அவளுக்கு ஓய்வு கிடைக்கும். உன்னோட வெளியே வந்து பேச முடியும். அதுவரையில் வேணுமானால் இங்கேயே இருந்துட்டு என்னோட சாப்பிட்டு விட்டு அவள் முடிக்கும் முன் ஹர்ஷன் வேகமாக விடை பெற்று கொண்டான். நர்மதா அம்மாள் மீது எரிச்சல் படுவதால் என்ன லாபம்? அவன் வேண்டாம் என்று அடித்து விரட்டிய போது அடைக்கலம் கொடுத்து ஆதரித்தது அந்த அம்மா அல்லவா? அந்த உரிமையில் பேசுகிறான். அதில் என்ன தவறு? தும்பை விட்டு வாலை பிடிக்க நினைத்தால் இப்படித்தான் அவமானமும் சங்கடமும் ஏற்படும். தன்னையே நொந்தபடி புறப்பட்டான். நர்மதா பொட்டிக்கடை வாயிலின் எதிர்ப்புறம் கொஞ்ச தூரத்திலேயே காரை நிறுத்திவிட்டு கண்களை உள்ளே ஒட்டியபடி உட்கார்ந்திருந்தான். பகல் வேளை. பொட்டிக்கில் இலசுகளின் கூட்டம் நிறையவே இருந்தது. காரில் இருந்தபடியே கடை முகப்பு பின்பெரிய கண்ணாடி கதவு வழியே மாதங்கியை தேடினான். ஒரு இளம் பெண்ணுக்கு அலமாரிலிருந்து மேக்சிகளை எடுத்து காட்டியபடி விற்பனை மும்முரத்தில் இருந்தாள் அவள். அந்த இளம்பெண் அருகே ஒரு இளைஞன் துணையாக நின்றவன் மாதங்கியிடம் விழுந்தடித்து கொண்டு பேச முற்பட்டு கொண்டிருந்தான். என்ன சொன்னானோ அவன்? கடையே அதிரும் போல அந்த இளைஞன் சிரித்தான். மாதங்கி மேலே இடித்து கொண்டு விடும் நெருக்கத்தில் என்னவோ கேட்டுக்கொண்டிருந்தான். ஹர்ஷனுக்கு எரிச்சலாக வந்தது. அழகான பெண்ணொருத்தியை கண்டால் போதும் என்னமாய் பல்லை இழுக்கிறான்கள். தானும் இப்படி இருந்தவன்தான் என்பதும் ஒரு காலத்தில் கண்ணுக்கு கவர்ச்சியான பெண்ணின் பின்னால் ஓடினவன் என்பதும் அவனுக்கு மறந்தே போய்விட்டிருந்தது. மாதங்கியும் புன்னகை மாறாத முகத்துடன் பதிலளித்தபடி இருந்தது வேறு அவனுக்குள் புகைச்சலை கிளப்பிவிட்டது. சதா மிரட்சியுடன் காணப்படும் அவள் கூடல்லவா இப்பொழுது தைரியமாக புன்முறுவலுடன் தலையை ஆட்டி ஏதோ பேசுகிறாள். அவளும் மாறிப்போயிருக்கலாம். இத்தனை நாட்களில் இடைவெளியில் அவன் மீது ஒரு வெறுப்பு ஏற்பட்டு விட்டிருக்கலாமே. அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்த அவனுக்கு நெஞ்சுரம் இருந்தது போல் அவளுக்கும் அவனை நிராகரிக்க இப்போது உறுதியும் துணிவும் ஏற்பட்டிருக்கலாமே. மாதங்கி இப்போது வெளி உலகில் பழகிவிட்ட பெண். நர்மதா அம்மா சொன்னது போல் தன் சுய முயற்சியாலேயே தனித்து வாழும் தகுதி பெற்றுவிட்டவள். இனி அவனது தயவுக்காகவோ அன்புக்காகவோ ஏங்கி அடிமை வாழ்வு வாழத் தேவையில்லை அவளுக்கு. பெண்ணுரிமை சுதந்திரம் என்று பேசி வரும் அவளது அம்மாவும் மாதங்கியின் மனப்போக்குப்படிதான் பேசுவாள். எனவே மாதங்கி அவனை ஊதாசீனம் செய்தாலும் வெறுத்து பேசினாலும் அவனுக்காக பரிந்து பேச யாருமே முன்வர மாட்டார்கள். ஹர்ஷன் மீண்டும் கண்ணாடி கதவின் வழியே ஊடுருவி பார்த்தான். மாதங்கி அந்த வாலிபனிடம் சிரித்து பேசியது அடக்கமாட்டாத ஆத்திரத்தை தூண்டியது. பற்களை கடித்து கொண்டு பொறுமையுடன் காத்திருந்தான். அவனாக செய்த கோணலை அவன்தானே சீர் செய்தாக வேண்டும். பொறுமை பொறுமை என்று மனம் எச்சரித்தது. சிறிது பொழுதில் நர்மதா அம்மாவின் காரை கண்டதும் லேசாக மூச்சு வந்தது அவனுக்கு. காரை நிதானமாக ஒரு புறம் நிறுத்தியதும் அவனிடம் வந்து, நான் போய் மாதங்கியை அனுப்புகிறேன், எங்கேயாவது ஒரு தனி இடத்தில் உட்கார்ந்து கொண்டு நீ பேசிக்கொள் என்றாள் கண்டிப்பு தொனிக்கும் குரலில். கடை வாயிலில் ஏதேனும் ரசபாசமாக பேசிவிடாதே என்ற பொருள் தொனித்தது அவள் குரலில். ஹர்ஷன் கோபத்தை சிரமத்துடன் அடக்கியபடி தலையை ஆட்டி வைத்தான். பேசுறதை பேசிக்கொள், பிறகு அவள் இஷ்டம் நறுக்கென கூறிவிட்டு கடைக்குள் சென்று விட்டாள். ஒரு வினாடியே ஒரு யுகமாக கனத்தது. நெஞ்சு படபடக்க ஆவலுடன் கடையையே வெறித்தபடி இருந்தான். மாதங்கி போனை துண்டித்தது போல் அவனை பார்க்க மறுத்து விடுவாளோ? அவன் நேரே ஊரிலிருந்து வரக்கூடும் என்று எதிர்பார்த்து இன்டர்வியூவை சாக்காக வைத்து வீட்டிலிருந்து வெளியேறிவிட்டாளோ?
மாதங்கி கண்ணாடி கதவை தள்ளிக்கொண்டு வெளியே வந்தாள். எதிர்ப்புறமாக நிறுத்தப்பட்டிருந்த அவனது காரை கண்டதும் தயக்கத்துடன் அப்படியே நின்றுவிட்டாள். மாதங்கி உரக்க கூவி அழைக்க வேண்டும் போல அவனுக்குள்ளே ஆவேசம் அலையாக பொங்கியது. அதே சமயம் ஒரு விதமான வெட்கமும் அவமானமும் அவனை அடக்கின. கையை மட்டும் உயர தூக்கி தான் நிற்கும் இடத்தை காட்டுவது போல அசைத்தான். மாதங்கி அதை பார்த்தது தெரிந்தது. ஆனால் நின்று கொண்டே இருந்தாள். அதற்கு மேல் ஹர்ஷனால் பொறுக்க முடியவில்லை. சட்டென காரை விட்டு இறங்கினான். ஒரே தாவலில் எதிர்பக்கம் நின்ற அவள் அருகில் ஓடி மூச்சிறைக்க நின்றான். மாதங்கி, உன்கிட்ட நேராக பேச வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கிறேன். மாதங்கி மெல்ல அவனை பார்த்தாள். முன்போல் அவனை கண்டதும் அவளது கண்களில் காணப்படும் மிரட்சி இப்போது அவளிடம் இல்லை. அம்மாவுக்கு ரொம்பவும் உடம்புக்கு முடியல, நர்சிங் ஹோமில் சேர்த்திருக்கு. அதனால காரை எடுத்துக்கிட்டு சென்னையிலிருந்து ஓடோடி வந்தேன். அவசரமாக முடித்தான். தெரியும், நர்மதா அம்மா சொன்னாங்க. அவளது குரலில் எந்தவிதமான சலனமும் இல்லை. இதுநாள் வரை காணாத கண்டவனை கண்ட மகிழ்ச்சி, பரபரப்பு, ம்ஹும், எதுவுமே இல்லாத விருப்பு வெறுப்பற்ற ஒரு குரல். ஹர்ஷனின் முகம் அவமானத்தால் சிவந்தது. இத்தனைக்கும் அவன்தானே காரணம். தன்னையே சாடியபடி, என்னோட கொஞ்சம் வெளியே வர முடியுமா மாதங்கி என்றான் தடுமாற்றத்துடன். என்கிட்ட பேச போறீங்களா மாதங்கி? ப்ளீஸ், ஹர்ஷன் கெஞ்சினான். ஒன்று செய்யலாமே, நம்ம ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட விஷயம், அதை பற்றி பேசணும்னா நர்மதா அம்மா வீட்டு தோட்டத்திலேயே அமர்ந்து பேசுவோம் என்றான் தீர்மானத்துடன். அப்ப புறப்படலாமா? இல்லை, நீங்க புறப்பட்டு போங்க, நான் நர்மதா அம்மாவிடம் சொல்லிவிட்டு அங்கேயே வந்து சேருகிறேன். கடை உள்ளே மறைந்துவிட்டாள் மாதங்கி. ஹர்ஷனின் முகம் ஏமாற்றத்தால் தொங்கி போயிற்று. காரில் ஏறி அமர்ந்தவனுக்கு நெடுநேரம் தெருவே சூன்யமாக காட்சியளித்தது. அவனது மனக்கோட்டை நொறுங்குவது போன்ற பிரமிப்பில் அயர்ந்து போனான். சண்பக மரத்தடியில் போடப்பட்டிருந்த சிமெண்ட் ஆசனத்தில் இருவரும் அமர்ந்து கொண்டனர். சொன்னபடியே மாதங்கி நர்மதா அம்மா வீட்டுத் தோட்டத்தில் அவனை தேடி வந்துவிட்டது ஒரு சிறு ஆறுதலை அளித்தது. எப்படி பேச்சை ஆரம்பிப்பது? தொண்டையை செருமிக் கொண்டான். ஓரக்கண்ணால் அவளை காலோடு தலைவரை ஆராய்ந்தான். நீல வண்ண வாயில் சேலை இடையில் காதுகளில் முத்துத்தோடு, கழுத்தில் தாலி சரடு. அப்பாடா, அதை தூக்கி எறியவில்லை. கைகளில் பிளாஸ்டிக் வளையல். மிக எளிமையான கோலத்தில் அதிக அழகுடன் அவள் காணப்பட்டாள். இத்தனை நாளும் இந்த அபூர்வ அழகை ரசிக்கத் தெரியாத மடையனாக இருந்துவிட்டோமே. உள்ளம் வருந்தியது. என்னவோ பேசணும்னு சொன்னீங்க? மாதங்கி அவனை நிமிர்ந்து பார்த்தபடி கேட்டாள். இந்த நீல நிற சேலை உனக்கு ரொம்ப அழகா பொருத்தமா இருக்கு. மென்று விழுங்கியபடி முடிப்பதற்குள் அவள் கலுக்கென்று சிரித்தாள்.
இதை சொல்லவா சென்னையிலிருந்து இவ்வளவு தூரம் புறப்பட்டு வந்தீங்க? வேடிக்கையாக அவள் கேட்டதும் திடுக்கிட்டு போனான் அவன். மாதங்கி மாறித்தான் போயிருக்கிறாள். முன்னைவிட பளிச்சென்று காணப்படுவது போலவே பளீரென்று மிக துணிச்சலாக பேசவும் தெரிந்து வைத்திருக்கிறாளே. சுத்தி வளைக்காம சொல்லிடுறேன் மாதங்கி, அம்மாவுக்கு உடம்புக்கு முடியாம நர்சிங் ஹோமில் சேர்த்திருக்கு. சொன்னீங்களே. நீ இல்லாம வீடு வீடாவே இல்லை. அதனால உன்னை கூட்டிக்கிட்டு போகணும்னு வந்தேன். எதுக்கு? வீட்டை பார்த்து கொள்ளவா? மாதங்கி, என்னை மன்னிச்சிரு. எனக்கு எப்படி எங்கே ஆரம்பிச்சு பேசுறதுன்னே விளங்கல, பரிதாபமாக கூறினான் அவன். மாதங்கி மெதுவாக புன்னகைத்தாள். உன்கிட்ட முதல்ல நான் செய்த தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்டுக்கொண்டு உன்னை என் மனைவியா வாழும்படி வேண்டிக் கொள்ளத்தான் வந்தேன். மாதங்கி, சத்தியமாக என்னை நம்பு. கட்டாய கல்யாணத்திலே ரொம்ப வெறுப்பு ஏற்பட்டிருந்துச்சே. ஆரம்பத்தில் வெறுப்பு இருந்தது என்னவோ உண்மைதான். ஆனால் நாளடைவில் உன் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு உண்மையான அன்பு ஏற்பட ஆரம்பித்திருந்ததை நானே உணரத் துவங்கின சமயம்தான் அந்த மொட்டை கடிதம் வந்து மனசை குழப்பிவிட்டது. இப்ப தெரிஞ்சிட்டதாக்கும்? குறும்பாக கேட்டாள் அவள். ஆமாம், அந்த மொட்டை கடிதம் உங்க பெரியம்மாவோட சூழ்ச்சின்னு தெரிந்துவிட்டது. நான் பிற்பாடு எத்தனை வேதனைப்பட்டேன் தெரியுமா? ஆனால் அதே சமயம் உன்மேல் ஏற்பட்ட பிரியத்தால் தான் எனக்கு அப்படி ஒரு கோபம் வந்ததுன்னு புரிஞ்சு கொண்டேன். பெருமூச்சு விட்டான். மாதங்கி பதில் பேசவில்லை. அது மட்டுமா? உன்கிட்ட வேற என்னை பற்றி உங்க பெரியம்மா கதை கட்டி விட்டாங்களாமே. ஆமா, சொன்னாங்க. ஏதோ கார் விபத்துல. அது பெரும் பொய் என்று கூவினான் ஹர்ஷன். இப்ப என்ன அதுக்கு? நான் தான் அதை நம்பலையே. பயமுறுத்தினாங்க, வெளியே சொல்லவில்லை. மாதங்கி, நீ ரொம்ப உயர்ந்த மனசுடைய பொண்ணு. என்னை போல் ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு முடிவெடுக்கல. நடந்ததை பத்தி இப்ப என்னங்க? இல்ல மாதங்கி, உங்க பெரியம்மா சொன்னது பொய்ன்னு நாம் வாழ்ந்து காட்டணும். தயவு செஞ்சு எனக்கு ஒரே ஒரு முறை சந்தர்ப்பம் கொடு. நல்ல கணவனா நான் வாழ்ந்து காட்டுகிறேன், கெஞ்சினான். மாதங்கியின் கண்கள் கலங்கின. எங்க அம்மாவையும் சரிவர புரிஞ்சு கொள்ளாம அவளையும் அவளோட நல்ல மனசையும் நான் நோகடிச்சேன். அதனால என் அம்மாவுக்கும் நல்ல பிள்ளையா வாழ்ந்து அவங்க மனசையும் குளிர செய்ய முடியலன்னு ஆசைப்படுறேன். மாதங்கி, என்னை நம்பு, உறுதியா சொல்றேன். என்னை இனியாவது மன்னிப்பாயா என்று உணர்ச்சி வசத்தால் தடுமாறினான் ஹர்ஷன். கொஞ்சம் நிதானமாக பேசுங்க என்றாள் மாதங்கி கனிவாக. உன் கடிதத்தை படிச்சேன். விவாகரத்து தேவைன்னு நீ மிக அவசரமான முடிவை எடுத்துட்டேன்னு எனக்கு தோணிட்டது. அதை பற்றி சரியா எடுத்து சொல்லி நீராகவே பேசி தீர்த்து விடலாம்னு தான் நான் உன்னை டெலிஃபோனில் கூப்பிட்டு பார்த்தேன். ஆனா நீ ஃபோனை பட்டுன்னு வச்சிட்டியே, குழந்தை போல அரட்டினான் அவன்.
கடிதாசியை படித்த கோபத்தில் என்னை தாறுமாறா திட்டத்தான் ஃபோன் பண்ணீங்கன்னு நினச்சேன். அந்த பயத்தில் டக்குன்னு ஃபோனை வச்சிட்டேன் முறுவலித்தாள் மாதங்கி. என்னை பற்றின தப்பான எண்ணம் தானே உன் மனசில் உருவாகியிருக்கு இல்லையா? உருவாக்கினது நீங்க தானே மாதங்கி. நான் பழைய ஹர்ஷன் இல்லை. சந்தோஷம். நீ இன்னைக்கு இன்டர்வியூக்கு போய் வந்திருக்க, வேலை கிடைச்சிரும்னு நர்மதா அம்மா சொன்னாங்க. ஆமாம் மாதங்கி, உனக்கு வேலை பார்க்க ஆசையா இருக்கலாம் இல்லையா என்று குழைவுடன் கேட்டான் ஹர்ஷன். ஆமாம், எனக்கு வேலை பார்க்க எப்போதுமே ஆசைதான் கூறியபடி எழுந்தாள் மாதங்கி. ஹர்ஷன் முகம் சுருங்கியது. அப்படியானால் நர்மதா அம்மா வரட்டுமே, அவங்க எனக்கு கை கொடுத்து ஆதரிச்சதாலே தாய் போல அவங்களும் வந்த பிறகு முடிவு செய்தால் நல்லது. சட்டென மாதங்கியின் கரங்களை ஒரே தாவலில் எட்டி பற்றி கொண்டான் ஹர்ஷன். ப்ளீஸ் மாதங்கி, என்னை ஏமாற்றி விடாதே. நான் ஒரு நல்ல முடிவு காண வேணும்னு தான் இத்தனை தூரம் ஓடோடி வந்திருக்கிறேன். தவறு செய்தவன் திருந்துவதற்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் நான் கேட்கிறேன். மாதங்கியின் கண்களில் நீர் பளிச்சிட்டது. கையை விடுங்க, நர்மதா அம்மா வராங்க. மெல்ல தன் கரங்களை விடுவித்து கொண்டாள். காரை நிறுத்திவிட்டு இறங்கிய நர்மதா இருவரையும் ஒரே கணத்தில் பார்வையால் அளந்தாள். மாதங்கி, பேசி முடிச்சிட்டியாமா? மாதங்கி மகிழ்ச்சி பொங்க சிரித்தாள். ஹர்ஷன் வியப்புடன் நின்றான். மனம் விட்டு இன்னும் மாதங்கி எந்த முடிவும் சொல்லவில்லையே, இதென்ன கேள்வி? நர்மதா உரக்க சிரித்துவிட்டு ஹர்ஷன் பக்கம் திரும்பினாள். உள்ளே போ ஹர்ஷன், வீடு தேடி வந்த மருமக பிள்ளைக்கு காஃபி டிஃபன் கூட கொடுக்காம வாசலிலேயே நிறுத்தி வச்சு பேசிட்டு இருக்காளே இந்த பொண்ணு என்றாள் உற்சாகமான குரலில். மாதங்கி ஹர்ஷனை மென்மையாக பார்த்து முறுவலித்துவிட்டு உள்ளே சென்று விட்டாள். ஹர்ஷன் உள்ளத்திலே நம்பிக்கை உதயமாகியது. புது தெம்புடன் அவன் நர்மதாவை பின்பற்றி உள்ளே ஆவலுடன் சென்றான். இன்னைக்கு ராத்திரி உங்க ரெண்டு பேருக்கும் நம்ம வீட்டிலே விருந்து. இன்னைக்கு என்னோட தங்கியிருந்து ரெண்டு பேரும் நாளைக்கு காலை புறப்பட்டு போனால் போதும். என்ன நான் சொல்றது கேட்கிறதா? அதட்டலாக உரிமையுடன் உத்தரவு போட்டாள் நர்மதா. முட்டுக்கட்டையாக நர்மதா இருப்பாள் என்று அஞ்சிக் கொண்டு வந்தவனுக்கு ஆனந்தம் கட்டுக்கொள்ளவில்லை. கண்டிப்புக்காரி என்றாலும் கடமை உணர்ச்சி உடையவளாக இருக்கிறாள். நல்ல வேளை, எல்லாம் எளிதிலே கைகூடிவிட்டது தன்னுள் எண்ணி மகிழ்ந்தான். இரவு சாப்பாட்டுக்கு பிறகு கழுவிக்கொண்ட கையை துடைக்க துவாலையுடன் வந்த மாதங்கியை ஆசையுடன் பார்த்தான் ஹர்ஷன்.
பெரிய ஆள் மாதங்கி நீ, என்னை எப்படி கலங்கடிச்சிட்ட தெரியுமா? எங்கே நீ என் முகத்தில் அடிச்சாப்ல வர மறுத்து விடுவாயோன்னு என் மனசு பட்ட பாடு. அப்பப்பா சொல்லியபடியே துவாலையுடன் அவளது கரங்களை சேர்த்து பிடித்தான். உரிமையோடு அவளை அருகே இழுத்து கொண்டான். நர்மதா அம்மா வராங்க, அதையெல்லாம் நம்ம வீட்டிலேயே வச்சுக்கலாம். இருபத்தி நாலு மணி நேரம் பொறுக்கக்கூடாதா? கேலியாக மாதங்கி சிரித்தாள். மறுநாள் நர்மதாவிடம் பிரியா விடை பெற்று கொண்டு கணவனுடன் மாதங்கி சென்னைக்கு புறப்பட்டாள். காரை தங்கள் வீட்டு தோட்டத்துக்குள் செலுத்திய ஹர்ஷன் திகைத்தே போனான். செம்மண் கரை கட்டிய மாக்கோலம் வராந்தாவை பளிச்சென அலங்கரித்தது. ஆரத்தி தட்டுடன் வழிமேல் விழி வைத்தபடி வேலைக்காரம்மா நெற்றி நிறைய குங்குமம், வாய் நிறைய வெற்றிலை காவியமாக நின்று கொண்டு சிரித்தாள். வாயிற் பக்கத்து கதவின் மீது மாவிலை தோரணம் காற்றில் அசைந்தாடி கொண்டிருந்தது. உள்பக்கமிருந்து ஊதுபத்தியின் மணம் கம்மென்று முகத்தில் வந்து மோதியது. அம்மா, அவங்க வந்தாச்சு. வேலைக்காரம்மா பரபரப்பாக உரக்க குரல் கொடுக்க கஸ்தூரி ஆவலாக வெளியே வந்தாள். திடுக்கிட்டு போனான் ஹர்ஷன். அம்மா, நீங்க இங்கே எப்படி? வியப்புடன் கேட்டபடி காரிலிருந்து இறங்கினான். நேத்தே நர்சிங் ஹோமிலிருந்து என்னை டாக்டர் வீட்டுக்கு அனுப்பிட்டார். நர்மதா எனக்கு விவரமா ஃபோன் செய்திருந்தா என்று கஸ்தூரி உரிமையுடன் முன்னே வந்து, ம் ரெண்டு பேரும் அப்படியே ஒரு நிமிஷம் நில்லுங்க என்று உத்தரவிட்டாள். வேலைக்காரம்மா ஆரத்தி சுற்றி கொட்டின பிறகு உள்ளே வந்த மாதங்கி அத்தை என்று ஆசையுடன் ஓடி வந்து மாமியாரை அணைத்து கொண்டாள். மருமகளை ஆதரவோடு மார்பில் அணைத்து கொண்ட கஸ்தூரியின் கண்களில் ஆனந்த கண்ணீர் முத்துக்கள் பெருகின. மாதங்கியின் தலைமீது ஆசி துளிகளாக சிதறின. எப்படி இருக்கீங்க அத்தை? நான் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டீங்களாமே? அன்புடன் வினவினாள் மாதங்கி. எனக்கு இனி ஒரு வியாதியும் இல்லை, எந்த கஷ்டமும் ஏற்படாது. நீ வந்துட்டேங்கிற மகிழ்ச்சியிலேயே நான் வாழப்போகிறேன். ஏன் தெரியுமா என்று கேட்டபடி இருவரையும் இரு பக்கமும் அணைத்தபடி உள்பக்கம் சென்றாள் கஸ்தூரி. சொல்லுங்கம்மா என்றான் ஹர்ஷன் அருமையுடன். என் பேரப்பிள்ளைகளை மடியிலே வச்சுக்கொண்டு அவங்களுக்கு கதை சொல்ல வேணாமா? அதுக்காகத்தான். உறக்க மகிழ்ச்சியுடன் சிரித்தாள் கஸ்தூரி. எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு விட்டது போல் அவர்களுக்கு முன்னால் ரோவர் உற்சாகமாக குரைத்தபடி குதித்தோடி வந்து கொண்டிருந்தது.
கடவுள் போட்ட முடிச்சு இனிதே இணைந்தது. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.